ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செடிகளை பராமரிக்கிறது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் காட்டுறேங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்திருந்ததுங்க. செடிப்பழம் நான் வாங்கி வச்சு ஆறு மாதம் ஆச்சுங்க, இன்னும் ஒரு இலை கூட எனக்கு வந்து தலையில அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. இந்த செடி வாங்கி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கூட ஒன்றும் ஆகலைங்க. ஆறு மாதத்துலேருந்து எனக்கு காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது நம்ம எப்படி பராமரிக்கணும்னா இதுதாங்க நான் சொல்கிறது உங்களுக்கு. ஆட்டர் இப்படி போடுறீங்கன்னா பாருங்கள், ஆட்டர் மேலே இருக்குது பாருங்கள். ஆட்டர் இப்படி போடுறீங்கன்னா அதுக்கு மேலே வந்து இந்த காய்கறி வேஸ்ட்டு ஒரு பாட்டில் கொடுத்துருக்க மாதிரி வெயிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி கொடுக்கணுங்க. இதுக்கு பைட் பாருங்கள், இருபது இருபது லிட்டர் பைட்டுங்க இது பாட்டு. மண் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்கிற மாதிரி இருந்தால் போதுங்க, கையில் ஈரம் ஒட்டக்கூடாதுங்க. காலையில் தான் இதுக்கு தண்ணி விட்டுங்க. ஆனால் பாருங்கள் ஈரம் ஒட்டலை. கையில் பாருங்கள் ஈரமே இல்லை பாருங்கள். மண்ணில் ஈரப்பாசம் இருக்குது பாருங்கள். கையில் பாருங்கள் ஒட்டலை. இந்த மாதிரி பாட்டு நீங்கள் வச்சுக்கினீங்கன்னா செடி நல்லா வளருங்க. மண் வந்து பிசு பிசுன்னு அந்த ஈரத்தன்மை நம்ம கையில் இருக்குது அப்படின்னா செடி வந்து ரூட் போகிறதுக்கு கஷ்டப்படுங்க. அதனால தான் நான் வந்து செடிங்களை வந்து தண்ணி அதிகமாக கொடுக்காதீங்கன்றது காரணமும் அதுதாங்க. நம்ம லைட்டாக கொடுத்தாலும் அதுங்களுக்கு போதுமானதுங்க தண்ணி. பாருங்கள் சூப்பராக காய் வச்சிருக்குது பாருங்கள். வாங்க இப்போ வந்து காய்கறி செடியை எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். நம்ம பீட்ரூட் நாற்று நட்டது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் எல்லாம் லீஃப். இதில் பார்த்தீங்கன்னா கீரையும் கொஞ்சம் விதைத்து விட்டுங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே வருது பாருங்க. எல்லாமே என்னுடைய கார்டன் பார்த்தீங்கன்னா ஒரு கலப்படம் தாங்க. எல்லா கீரையும் இருக்கும், எல்லாமே முளைச்சா முளைக்கட்டுன்னு சொல்லி நான் அப்படியே விட்டுறது தாங்க. எல்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது பாருங்க. சிகப்பு கீரை, பீட்ரூட் கீரை. இதுலையுமே பார்த்தீங்கன்னா நாற்று பிடிங்கி நட்டுருக்குறேங்க. ஒவ்வொரு பேக்குக்கும் அஞ்சு அஞ்சு நாற்று நட்டு விட்ருக்குறேங்க. அஞ்சு நாற்றுமே பாருங்க எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கீரையும் பீட்ரூட் நாற்று நட்டு விட்ருக்குறேங்க. நாலு பேக் இருக்குங்க பீட்ரூட்டு. ரெண்டு பேக் பார்த்தீங்கன்னா பாலக்கீரைங்க. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பாருங்க, இலை நாற்றுங்க இது. மறுபடியும் பாருங்க நட்டு வச்சிருக்கேன். அது என்ன அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. இது பிடுங்கி நடணுங்க. இந்த கீரை ப பாலக்கீரையெல்லாம் அறுவடை பண்ணிட்டு தான் இதுக்கு நம்ம பேக் கொடுக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டாக காய விட்டோம்னா சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. லிக்விட் தண்ணி நாளைக்கு கொடுக்க போகிறேங்க. அதனால தான் சரி இது இந்த மாதிரி கலரி விட்டு விட்டுட்டோம்னா கொஞ்சம் மண் கொஞ்சம் நல்லா காயுங்க. காஞ்சி கொடுத்தோம்னா சட்டுன்னு நம்ம அந்த செடி வந்து வளர்ச்சி பார்க்கலாங்க.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சிகப்பு லாங் பீன்ஸ் இருக்குதுங்க. அதை பிடுங்கி பேக்கில் நடணுங்க. அது சாயந்தரமாக தான் வந்து நடணுங்க. நம்ம நாற்று நடுறதெல்லாம் கொஞ்சம் ஈவினிங் வாக்கில் நட்டோம்னா கொஞ்சம் இந்த வெயிலுக்கு கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. செடி வந்து பட்டு போகாதுங்க. லிக்விட் தண்ணி கொடுக்கும்போது இளஞ்செடிங்களுக்கு என்ன பண்ணணும்னா இப்படி தாங்க பண்ணணும். இளஞ்செடிங்க வந்து ஈரம் வந்து சட்டுன்னு பேக்கிலேருந்து இருக்க போகாதுங்க, ஈரமாகவே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து அப்படியே ஈரமாக இருக்குன்னு விட்டுறக்கூடாதுங்க. நம்ம இந்த மாதிரி கலக்கி விட்டு மண்ணை வந்து நல்லா காய வைக்கணுங்க. காய வச்சு நம்ம அதுக்கப்புறம் லிக்விட் தண்ணி கொடுத்தோம்னா சீக்கிரம் வளர்ந்துருங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி பராமரிக்கிறதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காய விதை எடுத்ததுங்க. இதெல்லாம் விதை எடுத்தது பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம மண்ணுக்குள்ளே ரொட்டேஷன் பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி சைடாக மூடி விடுங்க, வேர்க்கட்டை மூடி விட வேண்டாங்க. பேகு ஓ கார்னரில் மூடி விடுங்க, நம்ம நாற்றுக்கிட்ட மூடி விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி வேர்க்கிட்ட கொஞ்சம் மண்ணை கூட்டி விடுங்க. கூட்டி விட்டு நம்ம தண்ணி குடு தண்ணி ஊற்றுனோம்னா இந்த சைடு வாக்கில் தாங்க கொடுக்கணும், வேர்க்கிட்ட ஊற்றக்கூடாதுங்க. இதுலேயும் பாருங்கள் காய்கறி வேஸ்ட்டு போட்டிருக்கேன். நாளைக்கெல்லாம் லிக்விட் தண்ணி கொடுக்குறேங்க, அதனால தான் சரி இது கலரி விட்டு நம்ம வந்து விட்டுட்டு போனோம்னா இன்றைக்கி வெயில் காயறதுல காஞ்சிருங்க மண். நாளைக்கு தண்ணி கொடுத்தோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு வந்து அப்சர் ஆயிருங்க. அது பத்து நாள் செடிங்க என்ன அழகாக வளர்ந்துருக்குது பாருங்க. வெள்ளரிக்காங்க இது. இது பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டுங்க. அதில் ரெண்டு ரெண்டு செடி வச்சிருக்கிறேங்க. ஒவ்வொரு பேக்குமே ரெண்டு செடி மூணு செடி தாங்க வச்சிருக்கேன். எதுவுமே ரெண்டு செடி ஒரே செடி நான் வைக்கிறது இல்லைங்க. இப்போ ஒரே செடி வச்சோம்னா வரமாட்டேங்குதுங்க, அதுதான் பிரச்சனையாக இருக்குதுங்க. என்னன்னு தெரியலிங்க. ரெண்டு செடி வச்சோம்னா சூப்பராக வளருதுங்க, ஒரு செடி வச்சோம்னா சரியாக வளர மாட்டேங்குதுங்க. ஒவ்வொரு பேக் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு பே பதினஞ்சு சைஸும் இருக்குதுங்க. இந்த மாதிரி கலரி விட்டுட்டு ஒரு நாள் நல்லா காய விட்டுட்டு அப்புறம் லிக்விட் தண்ணியை ஒரு ஒன்றரை லிட்டருக்கு பத்து லிட்டர் தண்ணி நல்லா தண்ணிக்கு அதிகமாக கலந்து கொடுங்க. இப்படி கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா செடி வளருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் பீன்ஸும் ஒரு வெள்ளரியும் இருக்குதுங்க. எல்லாமே பத்து நாள் செடி தாங்க. ஒரே மட்டும் உங்களுக்கு நாற்று நட்டதை காமிச்சிருப்பேன் வீடியோவில். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குதுங்க பாருங்கள். இல்லை இன்னொரு சேனல்லையும் ப்ளே ரீமேக்ஸ் வீடியோ வருதுங்க, பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க பாருங்கள். ஏன்னா பராமரிக்கிறதுல தாங்க செடி காய் பறிக்க முடியும் நம்மளால். இதில் பாருங்கள் ஒரு செடி தான் இருக்குது. இன்னொரு செடி நான் இந்த இடத்துல வந்து லாங் பீன்ஸ் நடணுங்க. சிகப்பு லாங் பீன்ஸ் நட்டலான்ட்டு இருக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு ஆறு நாற்று ஒரே முட்டை முளைச்சி வச்சுருக்குது பாருங்கள். இப்படி அசாத பிடுங்கி இந்த மாதிரி வேர் அடிப்படாத நட்டு விட்ருங்க, வந்துருங்க. ஒவ்வொரு பேக்கும் ரெண்டு ரெண்டு செடி தாங்க. ஏன்னா பேக் வந்து பார்த்தீங்கன்னா பத்த மாட்டேங்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பண்ணுறேங்க. நாலு பீக்கங்காய், லாங் பீக்கங்காங்க இது. நாலு செடி வச்சுருக்குங்க பீக்கங்காய். வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேக் நட்டு விட்ருக்குறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நூக்குள் பாருங்க. இதுதாங்க ரொம்ப கஷ்டப்படுது வளர்கிறதுக்கு. ரெண்டு நூக்குள் போயிடுச்சுங்க. மழை வந்ததில் கொஞ்சம் போயிடுச்சுங்க. பாருங்க, பீட்ரூட் நாற்று வந்து என் கை தவறி கொட்டிட்டுங்க. அது என்ன அழகாக முளைச்சிருக்குது பாருங்க. அதாவது விதை நடும் போது நம்ம கையில் மிஸ் ஆகி விழுந்ததுங்க. இது இங்கே இருக்குது பாருங்க. நான் தெரியாத கலரி விட்டுட்டேங்க. களைச்செடின்ட்டு கலரி விட்டுட்டேன். அது பார்த்தா அதுவுமே பீட்ரூட் நாற்று தாங்க. விதை நடும்போது ஒன்று ரெண்டு மிஸ்டேக் நடக்குங்க. பாருங்க, ஆட்டு எருவெல்லாம் எப்படி மேலே இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு எருவு போட்டு தாங்க மண்கலை கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே நம்ம லிக்விட் தண்ணி மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணால் போதுங்க. அடுத்தது கொத்தவரங்காங்க, ஈரம் பாருங்க இருக்குது. அதனால தான் இது வந்து கொஞ்சம் கலக்கி விட்றோங்க. கலக்கி விட்டா சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. இந்த முறை கண்டிப்பாக கொத்தவரங்காயை வளர்த்தியே ஆகணும்னு வளர்க்குறேங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கணும். நல்லா வளர்ந்து வளர்ந்து பட்டு போயிடுதுங்க. திடீர்னு மழை வந்துச்சுன்னா ஒத்துக்கிறதில்ல. அந்த மாதிரி வர வர அந்த கொத்தவரங்காய்க்கு தொட்டாச்செடி செடி மாதிரி ஆகி போச்சுங்க. வேறு அடிப்படாத கொத்தி விடுங்க. இதில் நாலு செடி இருக்குது பாருங்க. கொத்தவரங்காய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோவா வேர் போகாதுங்க. அதனால ஒரு சிகப்பு லாங் பீன்ஸ் நட்டுருக்கேங்க. ஒன்று போனாலும் ஒன்று வரட்டுன்னே நான் இந்த மாதிரி நடுறேங்க. பேக் காலியாக இருக்கக்கூடாதுன்றதுனால இப்போ நட்டு வைக்கிறேங்க. இன்னும் இது பிடுங்கி நடணுங்க. இங்கே பாருங்க, பொடலங்காங்க. பொடலங்காவும் சிகப்பு லாங் பீன்ஸுங்க. சிகப்பு லாங் பீன்ஸு விதை வந்து இப்போ ஸ்டாக் இல்லைங்க, காலி ஆயிடுச்சு. அதனால தான் நான் விதை வந்து இருக்கும் போது வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறதா இருக்குதுங்க. அதனால தான் இப்போ நிறைய சிகப்பு லாங் பீன்ஸ் நட்டு வச்சுருக்குறேங்க. விதை காலி ஆயிடுச்சுன்றதுனால தான். விதை ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா அப்படியே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகுதுங்க. வேணுன்றவங்க விதை இப்போ வாங்கிக்கலாங்க. இப்போ நீங்கள் கேட்கும் போது கிடைக்காதுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா புடலங்காய் தாங்க. புடலங்காவும் பார்த்தீங்கன்னா நாலு செடி இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா குட்டை புடலைங்க. சும்மா லைட்டாக கிளறி விட்டா போதுங்க. ரொம்ப ஆழமாக கிளற வேண்டாங்க, வேர் அடிப்படும். அதனால பார்த்தீங்கன்னா லைட்டாக கிளறி விடுங்க, போதுமானதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளரி நாலு செடி விட்டுக்கிறேங்க. பார்க்கலாம் எப்படி வளருதுன்னு. வெள்ளரி கொடியுமே உள்ளாங்க, தப்பு இல்லை, அதுவுமே நம்மளால் வளர்க்க முடியும்.
ரெண்டு செடி ஒன்றும் ஒரு செடி தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் சத்து இருந்துச்சுன்னா அதுங்க பாட்டுன்னு வளருங்க. நம்ம பராமரிக்கிறதுல தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸுங்க. இது கொஞ்சம் பெருசுங்க. இது முதல்ல விதை நட்டதுங்க. விட்டு விட்டா நட்டுருப்போங்க விதையை. இப்படி கொஞ்சம் கிளறி விட்டோம்னா சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. இதுவுமே சிகப்பு லாங் பீன்ஸ் தாங்க. சின்ன பாட்டில் வச்சுருக்கேன். எப்படி விதை எப்படி செடி வளருதுன்னு பார்க்கணுங்க. இந்த பாட்டு வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு நான் இதில் நட்டு வச்சுட்டேங்க. வெண்டைக்காய் செடிக்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க வளர்கிறதுக்கு. என்னன்னு தெரியலிங்க. ரொம்ப ஈரமே இல்லைங்க. ஆனால் செடி வளர மாட்டேங்குது. ஒவ்வொரு சீசன் தாங்க எல்லாமே. செடி வளர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் தாங்க. இப்போ மூணு வெண்டைக்காய் செடி இருக்குதுங்க. ரெட் வெண்டை பாருங்க. கேரட் ஒரு நாற்று விழுந்துருச்சுங்க. அது என்ன அழகாக வளர்ந்துருக்குது பாருங்க. கேரட்டுங்க இது. முதல் முறையாக என் மாடி தோட்டத்தில் நான் கேரட்டையும் அறுவடை பண்ணி பார்க்க போகிறேங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஆனால் நீங்கள் ரசிக்க ரசிக்கிறாங்க என்னுடைய மாடி தோட்டம் நல்லா எல்லாமே வளருது, எல்லாமே கொடுக்குதுன்னு சொல்லாங்க. லைப்ரரி தக்காளி பாருங்க. போன வீடியோவில் சின்ன சின்னதாக காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்க எவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துக்குச்சு பாருங்க. வெள்ளரி செடிங்க. வெள்ளரியுமே கொடி ஏறுதுங்க பாருங்க, கொடி ஏறுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முடக்கட்டாந்தால கீரை பாருங்க. ஆட்டு எருவு போட்டதில் அதுலேருந்து வந்ததுங்க இது. முடக்கட்டாந்தால கீரையுமே நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க கொடி பாருங்க எந்த அளவுக்கு ஏறி இருக்குது பாருங்க. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா நம்ம கிள்ளி தோசையில் போட்டு நம்ம சாப்பிட்லாங்க. முடக்கட்டாந்தலை கீரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டி எலும்புக்கெல்லாம் நல்லா வலுவு கொடுக்குங்க. முட்டி வலி அப்படின்றவங்களுக்கு இது நல்லா பெனிஃபிட்ஸ் ஜாஸ்திங்க இந்த கீரை. பாருங்க லைப்ரரி தக்காளி எப்படி பழுத்து போயிருக்குது பாருங்க. ரொம்ப பழுத்துருச்சுங்க. பழம் அறுவடை பண்ணுங்க, இதை பார்க்காத விட்டுட்டேன். அறுவடை பண்ணுறது தாங்க பெரிய டாஸ்காக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க பழம். சிகப்பு லாங் பீன்ஸ் பாருங்க, கொடி பாருங்க ஏறி இப்போ பாருங்க பூவே வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்படி விட்டு விட்டா நான் நட்டு வரேங்க. பூவும் பூவும் இருக்குங்க என்னுடைய மாடி தோட்டத்தில், கிளஞ்செடியும் இருக்குங்க, விதையும் நட்டுருப்போங்க. அப்படியே மூணு பிட்டா பாருங்க இதெல்லாம் இருக்குது பாருங்க. இதுலேயும் காய்கறி வேஸ்ட்லாம் போட்டு மூணு செடி நட்டுருக்குறேங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸ் தாங்க. தக்காளி பாருங்க, அடுத்த இளம்பேச்சுங்க. இது எவ்வளோ சின்ன செடியாக எவ்வளோ அழகாக பாருங்க வளர்ந்து வருது பாருங்க. நம்ம இந்த மாதிரி தக்காளியாக இருக்கட்டும் எல்லா செடியுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிட்டு பிட்டா வச்சுட்டு வளர்ந்துட்டு வளர்த்துட்டே இருக்கணுங்க. அப்போதான் மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொடர்ந்து காயாக இருக்க முடியுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த இலைப்பேஞ்சு தக்காளி நாற்றுங்க. பாருங்க முலாம்பழம் பாருங்க எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்க. பூ வைக்கவே ஆரம்பிச்சிருச்சுங்க.
மூணு கொடி வச்சுருக்கிறேங்க. பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு இருபத்தஞ்சுங்க அகலம். அதில் மூணு கொடி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு பேக்கில் வச்சுருக்கேங்க. ரெண்டு பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கொடி, ஒன்றுத்துல மூணு கொடிங்க. மொத்தம் அஞ்சு கொடி இருக்குதுங்க. கொய்யா செடி ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொடி விட்டுருக்குறேங்க. மொத்தம் ஒரு எட்டு கொடி இருக்குதுங்க.
வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
இதையும் அப்படியே கொஞ்சம் கலரி விடலாங்க. இதுலேயும் காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே போட்டிருக்குறேங்க. சிறுகவரனுடைய வேஸ்ட்டில் வச்சுலாம் பாருங்க இருக்குது. மாதுளம்பழ தொக்கு இந்த மாதிரி எது எது வேஸ்டேஜ் இருக்கோ அது சைடில் போட்டு விட்ருங்க. சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து களை விட்டுக்கலாங்க. அடுத்து பாருங்க பீன்ஸு, செடி பீன்ஸுங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா நான் பிடிங்கி நட பேக் இல்லாதனால விட்டுட்டுங்க. நாலு செடி இருக்குதுங்க. நாலு செடியுமே பார்த்தீங்கன்னா அழகாக வளருது பாருங்க. இதில் கத்தி நாற்று இருக்குது பாருங்க. நாற்றுமே கேட்குறவங்களுக்கு இப்போ டெலிவரி பண்ணுறேங்க. அதனால பார்த்தீங்கன்னா நாற்று வேணும்னாலும் கேட்கலாங்க. கோவக்காய் கட்டிங்ஸ் மட்டும் நான் போடும் போது உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. அப்போ நீங்கள் கேளுங்க, நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். ஏன்னா நான் வந்து இன்னும் கோவக்காய் கட்டிங்ஸ் இன்னும் நான் கட் பண்ணலைங்க. இதுக்கு மேலே தான் அதை கட் பண்ணி போட்டு வைக்கணுங்க. அதனால போடும் போது சொல்கிறேங்க, அப்போ நீங்கள் கேளுங்க. வீடியோவிலே சொல்லிடுவோங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அவரைக்கொடி இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு கார்டன் டூர் காட்டுறேங்க. வெள்ளிக்கிழமை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க பாருங்கள். அவரைக்கொடியை இன்னும் இன்னும் காய் கொடுத்துட்டு வருதுங்க. இந்த வெள்ளிக்கிழமை வர வீடியோவில் கார்டன் டூர் காட்டுறேங்க, பாருங்கள். பாய்.